எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். திருப்பதி, பழனி, குருவாயூர், சபரிமலை இதெல்லாம் பக்தர்களுடைய தேவஸ்தானம். எங்கள் டைரக்டர் பொறுத்த வரைக்கும் சினிமா தான் அவருடைய தேவஸ்தானம். அந்த அளவுக்கு சினிமாவை அவர் நேசிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு சினிமா தேவஸ்தானம்னா என்ன மாதிரி அவருடைய உதவியாளர்கள் எல்லாத்துக்கும் அவர் தேவஸ்தானம். ஸோ இன்னைக்கு இவ்வளவு சிறப்பான இது எப்படி ஒரு மனதார உண்மையான அந்த ஃபீலிங்கோட கோயிலுக்கு போனோம்னா நம்ம நினைக்கிறது நம்ம பிரார்த்தனை பண்ணுறது நடக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சினிமாவை உண்மையாக நேசித்து உண்மையிலேயே சினிமாவோட அந்த அதை தவிர்த்து அது சினிமாவில் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கணும். சினிமாவில் வேற என்னென்ன இருக்குதுங்கிறதெல்லாம் நினைக்காம வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கிற மாதிரி இந்த அவருடைய பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்கன்னா இந்த தேவஸ்தானத்துலேயும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். அது எனக்கு கேரண்டியாக தெரியுது. அவர் ஃபஸ்ட்டு படம் 16 வயதில் உதவியாளராக அவர் கூட நானும் பயணம் தொடங்கினேன். அந்த பயணத்துக்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக வளர்ந்துருக்கு அவர், Rajini சார் அவர்கள், இவங்க முன்னிலையில் வந்து இன்னைக்கு நம்ம ராஜேஷ் வைத்தியா அவர்கள் வந்து மங்களமான அந்த இசையோடு வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த Institute டுக்கு வர்றவங்க வந்து யார் சினிமாவை உள்ளன்போடு நேசிச்சு வந்தாலும் அவங்க நல்லபடியாக வருவாங்க. எனக்கு நான் எப்படி இதில் வந்தேன் அப்படின்னா கூட இன்னும் எனக்கு இதில் வந்து இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டைரக்டர் விட்டு வந்துட்டேன் இல்லையா 3-4 படத்தில், அதுக்கப்புறம் கூட இன்னும் என்னென்னவோ இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு கூட ஒரு ஆசையாக இருக்குது. அதனால் இது நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி அந்த தேவஸ்தானத்துக்கு எப்படி கூட்டம் பெருகிட்டே இருக்கோ அதே மாதிரி இங்கே பழகிறதுக்கான Institute டுக்கு நிறைய பேர் வருவாங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.